ஆணவ படுகொலைகள் அதிகரித்து வருது. பாஜக சார்பில் என்ன மாதிரியான ஒரு முன்னெச்சரிக்கை?
குறிப்பா பாத்தீங்கன்னா தென்மாநில
நீ ஆணவ படுகொலை மட்டுமல்ல, இன்னைக்கு பேப்பர் பார்த்தீங்களா காலையில்? இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா படுகொலை, கூட இருந்த நண்பனையே வெட்டி கொண்டுட்டானுங்கிறதெல்லாம் வந்துட்டு படுகொலை வந்துட்டு இருக்கு. தினசரி ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு படுகொலையாவது ஒவ்வொரு மாவட்டத்துக்கு இல்லாமல் இல்லை. இது காரணம் என்ன? சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இந்த கொலைகள் நடப்பதற்கு என்ன காரணம்? போதைப் பொருட்கள் பழக்க வழக்கங்கள் அதிகமாயிடுச்சு. எல்லா இடத்துலையும் கஞ்சா. இன்னைக்கு விமான நிலையத்தில் கூட ஏழு கோடி ரூபாய்க்கு கஞ்சா பிடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு விமான நிலையத்துக்கு சிங்கப்பூர்லேருந்து ஏழு கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு கஞ்சா வந்திருக்கு. யாருக்கு வந்துச்சு? எப்படி, என்ன தைரியத்தை வந்துச்சு? காவல்துறை எங்கே செயல்படுது? சட்டம் ஒழுங்கு எங்கேயுமே சரியாக கிடையாது. போதைப்பொருள் பழக்க வழக்கத்தால் இன்னைக்கு வந்து எல்லாமே தலைகீழ மாறி போயிருக்கு.
விமானம் மூலியமா கஞ்சா வர்றதுன்றது மத்திய அரசு கண்ட்ரோல்ல வருது.
காவல்துறை சரியாக செயல்படும் எப்படிங்க?
விமானம் மூலியமா ஒரு கஞ்சா பொருட்களோ இல்லை மெத்தபெட்டமைன் மாதிரியான சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வருதுன்னா அது வந்து மத்திய அரசோட கண்ட்ரோல்ல வருது. இல்லை மற்ற மாநிலங்கள்லேருந்து வர்றதை வந்து கண்ட்ரோல் பண்றது வந்து மத்திய அரசு கண்ட்ரோல்ல வருது.
ஏற் இன்னைக்கு நார்காட்டிக்ஸை பொறுத்தவரையிலையும் எங்கே தமிழ்நாட்டுக்கு தானே வருது.
நார்கோட்டிக்ஸ்
அது எது எதுக்காக தமிழ்நாட்டுக்கு வருது? போலீஸ் சரியான நடவடிக்கை எடுத்தால் இங்கே எதுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லைல்ல உங்களுக்கு. எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன கிராமங்களில் கூட கஞ்சா போதைப் பொருள் நடந்துட்டு இருக்கு.
ஏர்போர்ட்ல இருந்து இங்க வருது அப்படின்னாலே அது எப்படி யாரை கண்ட்ரோல் பண்ணும்? போலீஸ் கண்ட்ரோல் பண்ணுமா இல்லை மத்திய அரசுக்கு?
போலீஸ் தான் கண்ட்ரோல் பண்ணணும்.
இல்ல, ஏர்போர்ட்டுக்கு வரும்பொழுதே தடுத்தா அங்கேயே கண்ட்ரோல் ஆயிடும் இல்லைங்களா? அந்த மாநிலத்துல இருந்து ஏற்றும் பொழுதே.
சிஏஏ சட்டம்
அங்கேருந்து வருதுன்னா யாருக்காக கொண்டு வராங்கன்னு தான் பார்க்கணும் நம்ம. இது வந்து மத்திய அரசு இப்போ விமானம்னா ஏர்போர்ட்டெல்லாம் இப்போ எல்லாம் மத்திய அரசு எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஏர்போர்ட்டுக்கு வெளியே தான் காவல்துறை, ஸ்டேட் போலீஸ் வருவாங்க.
இன்னைக்கு வந்திருக்கு. இல்லை இல்லை நான் சொல்றது இன்னைக்கு வந்திருக்கு.
ஏர்போர்ட்டுக்குள்ள
இன்னைக்கு சொன்னதை வேணா நீங்கள் எடுத்துக்கிடுங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பாங்க?
சார், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் அப்புறம் முதியோர்களுக்கு வீடு தேடி அரிசி அரிசி திட்டம், ரேஷன் அரிசி திட்டம் வந்து செயல்படுத்திருக்காரு. இது எப்படி சார் தாய்மொழி.
தாயுமானவர் திட்டம் அறிமுகப்படுத்துறது.
சரி, ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நாலு ஆண்டுகள்.
இப்போ செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? அது ஆரம்பத்திலே செஞ்சிருக்கலாம்ல. நீங்கள் சொன்ன ஆயிரம் ரூபாய் ஆரம்பத்திலே கொடுத்துருக்கலாம்ல. நீங்கள் சொன்ன மாற்றுத்திறனாளிகளை ஆரம்பத்திலே செஞ்சிருக்கலாம்ல. நீங்கள் சொன்ன இப்போ வீடு தேடி எல்லாரும் போகிறாங்களே, அது ஏன் ஆரம்பத்திலே ஏன் செய்யலை? இன்னைக்கு அவர்கள் திமுக அவங்க தோல் தோல்வி பயத்தில் இருக்காங்க. நிச்சயமாக அவங்க கூட்டணி இரநூறு இடத்துல தோற்கும், அதில் சந்தேகமே கிடையாது. தோல்வி பயத்தில் இன்னைக்கு எல்லா திட்டங்களையும் அறிவிச்சிட்டே இருக்கிறாங்க.
சார், பாஜக தூத்துக்குடி மீட்டிங் போட்டீங்க, அது எப்படி இருக்கு?
சார், உங்களுடைய கூட்டணி கட்சி
மக்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கு?
பா பாஜக பொறுத்த மட்டும் நாங்கள் இன்றைக்கி முதல் ஐந்து பாராளுமன்ற தொகுதியை நம்ம எடுத்திருக்கிறோம். அதாவது திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், நாகர்கோவில். இந்த அஞ்சு பாராளுமன்றத்திலே முப்பது சட்டமன்ற தொகுதி வருது. அது திருமங்கலம், திருப்பரங்குன்றத்தை தவிர்த்துட்டு இருபத்தெட்டு தொகுதிகளில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பூத் கமிட்டி ஒரு மாநாடு போட்டிருக்கோம். எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே தேர்தலில் எப்படி எப்படி பணியாற்ற வேண்டுங்கிற அறிவுரை கொடுத்துருக்கோம். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியிலும் அடுத்தது கோயம்புத்தூர், மதுரை, திண்டிவனம், சென்னை போன்ற இடங்களில் அடுத்த பாராளுமன்றத்தினுடைய பூத் கமிட்டி கூட்டங்கள் நடைபெறும்.